நம்மள்ட்ட இருக்க ஜெம் ஸ்டோன்ஸ்ல இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இது வந்துட்டு கனக புஷ்பராகம் எல்லோ சஃபயர்னு சொல்லுது, பேசிக் குவாலிட்டி டாப் குவாலிட்டி. இது கருநீலம் blue sapphire basic quality top quality. இது ரூபி மாணிக்கம் பேசிக் குவாலிட்டி டாப் குவாலிட்டி. பவளம் ரெண்டுமே டாப் குவாலிட்டி தான். இது ஓவல் ரவுண்டு, ரவுண்டில் தோடு செய்வாங்க. இது மரகத பச்சை, மரகத பச்சையில் நம்மள்ட்ட ஹார்டின் ஷேப் பாருங்க, ஹார்டின் ஷேப் இருக்குது. மரகத பச்சையில் நம்மள்ட்ட விநாயகர் கார்விங் இருக்குது. சிவலிங்கம் நம்மள்ட்ட இருக்குது பாருங்க. இது மரகத பச்சையில் வர சிவலிங்கம், எல்லாமே ஒரிஜினல் தான், சரிங்களா? அப்புறம் ராகு கேது கேட்சை கோமேதகம், முத்து வளர்ப்பு முத்து, கடல் முத்து ரெண்டுமே ஒரிஜினல் தான். இது pink tourmaline, white sapphire, smoky quartz, white zircon. நான் நீங்கள் நாக்கடை பக்கத்து சிந்தட்டிக் ஒயிட் சிர்கான், இது நேச்சுரல் ஒயிட் சிர்கான், இயற்கை பூமியில் கிடைக்குது. Opal top quality, aquamarine, garnet, blue topaz, blue டோபாஸில் top quality, amethyst, அமித்திஸ்ட்டில் நம்மகிட்ட ஹார்ட் இன் ஷேப்லாம் கூட இருக்குது. அதில் பியர் ஷேப் நிறைய ஷேப்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. அப்புறம் நமக்கு இது வந்துட்டு பிளட் ஸ்டோன், பிளட் ஸ்டோனில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோனில் ரெட் கலர் ஸ்பாட்ஸ் இருக்காது. பிளட் ஸ்டோன் சொல்றது பிளட் ஸ்டோன்னா ரெட் கலரில் இருக்காது. பிளாக் ஆனக்ஸ், கர்னிலியன், அப்புறம் பவளத்தில் ஹார்ட் இன் ஷேப் நம்மள்ட்ட இருக்குது. இது மாதிரி நிறைய ஷேப்ஸ் இருக்குது. அப்புறம் onyx, jade, jade leaf, lapis lazuli, pink topaz, peridot, tiger's eye, turquoise, feroza, moonstone top quality, rainbow moonstone, golden topaz, citrine quartz, natural sunstone. அப்புறம் இது yellow sapphire கனக புஷ்பராகத்தில் heart in shape, square, pear shape இருக்குது. மல்டி சஃபயர், இதில் வந்துட்டு மல்டி கலரில் ஸ்கொயர் ஸ்பேஸ் இருக்குது, எல்லாமே மல்டி சஃபயர் ஸ்கொயர். இது வந்துட்டு ப்ளூ சஃபயரில் ஸ்கொயர், பியர் ஷேப்பு, டான்சனைட், ரூபியில் ஓவல், இதில் பியர் ஷேப் இருக்குது. ரூபியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரூபியில் கபோஷன் அன்கட்டுன்னு சொல்கிறது, குச்சல்னு சொல்கிறது. அப்புறம் எமரால்டில் பியர் ஷேப்பு. இது ராஜவதி, ராஜவதியில் ஹார்ட் இன் ஷேப்பு. இது லேட்டஸ்ட் திருப்பி ட்ரெண்ட் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு, பழைய ஓல்டு ஸ்டைலு. இது வந்து லாப்பிஸில் சொல்லி பார்த்தோம்னா அதில் வர கார்விங்கு, அதுலேயே நம்மள்ட்ட கார்விங்கில் நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இது ரூபி கார்விங் இருக்குது, ஆனக்ஸில் இருக்குது, நம்மள்ட்ட நம்ம நிறைய கார்விங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டேபிள் பேப்பர் வெயிட்டு. இது வந்து இது தாஞ்சூர் பெயிண்டிங்கு. இது வந்து குந்தன் ஜுவல்லரி ஒர்க் உள்ளது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது ரோஸ் குவார்ட்ஸ், இது ஆனக்ஸ் ஜேடு, சரிங்களா? அப்புறம் டைமண்ட் இந்த மாதிரி நம்மள்ட்ட சர்டிஃபிகேட் போட்டது கிடைக்கும், சர்டிஃபிகேட் இல்லாமலும் கிடைக்கும். சர்டிஃபிகேட் வேணால் சர்டிஃபிகேட் போட்டு தருவோம். அப்புறம் பாருங்க, இதில் நவரத்தன செட்டு, நவரத்தன செட்டு நம்மள்ட்ட ரவுண்ட் இருக்குது, ஸ்கொயர் இருக்குது, பியர் ஷேப் இருக்குது, எல்லாமே இருக்குது. நவரத்தன செட்டில் நம்மள்ட்ட டைமண்ட் செட் பண்ணி கூட இருக்கும். இதில் டைமண்ட் இல்லாமல் வச்சிருக்கோம், டைமண்டும் வச்சு நம்ம தருவோம். நவரத்தன செட்டில் நிலப்படி செட்டுன்னு சொல்லிட்டு வீட்டில் பூமி பூஜைக்கு நிலைக்கு அடியில் போடுறது. அதுல வந்து இதில் வந்துட்டு 3 சைஸ் இருக்குது, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபான்னு சொல்லி 3 சைஸ் இருக்குது. இது பார்த்து ஐம்பொன், ஒரிஜினல் ஐம்பொன்னு. அப்புறம் இது வந்துட்டு நவரத்தன செட்டில் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் போகிற மாதிரி பெரிய பெரிய கல், இதெல்லாம் நேச்சுரல் வராது, சிந்தட்டிக் செமி பீசஸ் கலந்துருக்கும். இதெல்லாம் பார்த்து பெரிய பெரிய நெக்லஸ்ல பெரிய பெரிய கல்லை வச்சு நெக்லஸ் பண்ணால் நல்லா கிராண்டாக அழகாக இருக்கும். அப்புறம் பாருங்க, இது வந்துட்டு பவளமாலை, பவளமாலை தைவான் இத்தாலியன் சொல்லி 2 குவாலிட்டி இருக்குது. தைவான் ஒரிஜினல் வராது, இத்தாலியன் ஒரிஜினல் வரும். இது வந்து தைவான் நம்மள்ட்ட இதே சைஸில் ஒரிஜினல் கிடைக்கும். இது தாலி பவளம் ஒரிஜினல் டாப் குவாலிட்டி. இதை வச்சு தாலியில் வந்துட்டு பவளம் போடுவாங்க. இதே தாலி முத்து நம்மள்ட்ட கிடைக்கும். அப்புறம் பாருங்க, இது முத்து மாலை, முத்து மாலை ஓவல் ரவுண்டு அப்படின்னு சொல்லி நிறைய ஷேப்ஸ் இருக்குது, இது நம்மள்ட்ட கிடைக்கும். இது பாருங்க, நவரத்தன செட்டு பார்த்தீங்க, அதில் நவரத்தன மாலை. இது ஒரிஜினல், இதுவும் நல்ல டாப் குவாலிட்டி தான். அப்புறம் இனிமேல் நம்மள்ட்ட வர பிரேஸ்லெட்ஸ் மாலை, நம்ம இதுவரை ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இனிமேல் நம்மள்ட்ட பிரேஸ்லெட்ஸ் மாலைகள் நிறைய இருக்குது. அதில் ஒன் பை ஒன் அதையும் இப்போ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். பாருங்க, emerald, uncut emerald top quality.
அதில் ரெண்டு சைஸ் இருக்குது. அப்புறம் கட் எமரால்டு டாப் குவாலிட்டியில் 3 லைன் 4 லைன் ரெண்டு இருக்குது. இது இப்போ எமரால்டு இதை பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க. இது ஒரு பயங்கர காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு சீப்பாக கேட்குறாங்க. அதனால இது சிந்தட்டிக் எமரால்டு, இது நேச்சுரல் வராது. இதில் நம்மகிட்ட 3 line 4 line 5 line 6 line 7 line வரை இருக்குது. அப்புறம் இது பாருங்க, அவஞ்சிரின் குவாட்ஸ், அதில் வர 108 பீஸ் உள்ள மாலை. இது வந்துட்டு ஜேட்ல 108 பீஸ் உள்ள மாலை. இது ஆனக்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஓவரில் நிறைய ஷேப்ஸ் நிறைய சைசஸ் இருக்குது. அப்புறம் சிந்தட்டிக் எமரால்டில் பம்கின் கார்விங் பண்ணது. Synthetic emerald top quality light colour, இது டாப் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்துட்டு மெலக்கைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோனு செமி ப்ரீசஸில் வரும். இது ஒரிஜினல் தான், நேச்சுரல் தான். அப்புறம் பாருங்க, இது ஃப்ளோரைட்டில் வர பம்கின் கார்விங் பண்ணது. இது அவென்ச்சுரின் குவாட்ஸில் வர ஓவல் மாலை. இது மல்டி சஃபைல நம்மள்ட்ட ரெண்டு மாலை பார்த்தீங்க. இது டாப் குவாலிட்டி, இது பேசிக் குவாலிட்டி, ரெண்டுமே ஒரிஜினல் தான், நேச்சுரல் தான். மல்டி சஃபைனா emerald, blue sapphire, green, yellow sapphire, இந்த மாதிரி ப்ளூ சஃபைர் எல்லாமே மிக்சிங்கில் இருக்கும். அப்புறம் இது பாருங்க, சிந்தட்டிக்ல பியர் டிராப்ஸ். இது க்ரீனு, இது வந்துட்டு ரெட் கலர். இது வந்துட்டு நெக்லஸ்ல ஆரம்ல கீழே வரும்ல, டிராப்ஸ்ல வரும் பார்த்துருப்பீங்க. அதுல வர ஐட்டம் இது. இது நேச்சுரல் வராது. இது பாருங்க, ரூபில 3 லைன் உள்ளது. இதுவும் டாப் குவாலிட்டி தான். இதுலேயே நம்மள்ட்ட 3 line 4 line 5 line 6 line 7 line வரை இருக்கு. எல்லாரும் கேட்குறாங்க, அதனால நம்ம எல்லாமே வச்சிருக்கிறோம். அப்புறம் ரூபில டாப் குவாலிட்டியில வர ஓவல் மாலை இது. இதுலேயும் நம்மள்ட்ட பாருங்க ரெண்டு இருக்கு. சிங்கிள் லைன் டபுள் லைன் உள்ளது இருக்கு. அந்த ரூபி நேச்சுரல் ரூபில பியர் டிராப்ஸ். இது வந்துட்டு ட்விஸ்டட் நெக்லஸ். இதுலேயே வந்துட்டு செட்டு ஆக்சுவலாக இது வந்துட்டு சிந்தட்டிக் ரூபி நேச்சுரல் வராது. இதுக்கு பிரேஸ்லெட் இருக்கு, அதான் செட்டுன்னு சொன்னேன். இது வந்துட்டு மல்டி கலர் ரூபி, ஆனால் இது நேச்சுரல் சிந்தட்டிக்ல வரும். இது synthetic ruby top quality oval மாலை. இதெல்லாம் முத்து மாலை. முத்து மாலை நம்மள்ட்ட நிறைய இப்போ பஞ்ச் பார்த்தீங்க. இந்த பஞ்சில் நிறைய பேர் மாலையை ரெடியாக மாலை போடுற மாதிரி கேட்குறாங்க, அதனால ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சிங்கிள் லைன் டபுள் லைன் நம்மள்ட்ட இந்த மாதிரி இருக்கு. இது வந்துட்டு அமித்திஸ்ட் மாலை. அமித்திஸ்ட் நம்மள்ட்ட பிரேஸ்லெட் இருக்கு. முன்னாடி மோதிர கல் பார்த்தீங்க, அதுல பிரேஸ்லெட் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்க அதுலேயே மாலை இது. அப்புறம் நேச்சுரல் ப்ளூ சஃபைர் மாலை இது. இது சிந்தட்டிக் ப்ளூ சஃபைர் மாலை. நவரத்தன மாலை பார்த்தீங்க, நவரத்தன மாலை இது மாதிரி ரெடியாக பின்னாடி த்ரெட் வச்ச மாதிரி ரெடியாக போடுற மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம். அப்புறம் இது பாருங்க, டாப் குவாலிட்டி ரூபி மாலை. இது வந்துட்டு சிந்தட்டிக் முத்து மாலை. இது பாருங்க லேட்டஸ்ட் ட்ரெண்டு, இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் வருது. பாருங்க, ரூபி டாப் குவாலிட்டியில் கபோஷன் அன்கட் மாலை, டாப் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது. அப்புறம் இது வந்துட்டு பிளாக் டூர்மலின் மாலை, 108 பீஸ் உள்ளது. 6 mm 8 mm ரெண்டு வச்சிருக்கிறோம். இது வந்துட்டு சிந்தட்டிக் பவள மாலை. இது ரொம்ப அருமையாக இருக்கும், பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். இது நேச்சுரல் வராது, சிந்தட்டிக் தான். ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் போட்டு பண்ணீங்கன்னா செம கிராண்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்துட்டு பைரேட் மாலை. பைரேட் மாலை 108 பீஸ் உள்ள 6 mm 8 mm. இதில் நம்மள்ட்ட பிரேஸ்லெட் இருக்கு. அப்புறம் நேச்சுரல் ஸ்டோன்ஸ்லாம் கூட இருக்கு நம்மள்ட்ட. இது பார்க்க ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து டைகர் சை மாலை, இதுவும் கேட்குறாங்க. 6 mm 8 mm 108 பீஸ் உள்ளது, ரெடி டு வியர். இது அப்படியே நெக்கில் போட்டுக்கலாம். இது வெள்ளி தங்கத்தில் வச்சுக்கணும் அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். விருப்பப்பட்டவங்க வேற மாலைகள் வாங்கி நீங்கள் தங்கத்தில் வெளியிலே வாங்கி செஞ்சு போட்டு. இப்போ நம்ம வந்து நம்மள்ட்ட நேச்சுரல் ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரேஸ்லெட்ஸ் பார்க்கலாம். இது கருங்காலி பிரேஸ்லெட். கருங்காலி நம்மள்ட்ட மாலை இருக்கு, தாயத்து இருக்கு. இது பிரேஸ்லெட், இது ஸ்படிக பிரேஸ்லெட். அப்புறம் இது வந்துட்டு ஜேடு பிரேஸ்லெட், அவன்சுரின் ஆனக்ஸ் பிரேஸ்லெட். இது வந்துட்டு 7 சக்கரா லாவா பிரேஸ்லெட்னு சொல்றது, 7 சக்கரா பிரேஸ்லெட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு hematite bracelet, blood stone bracelet, rudraksha bracelet, citrine quartz golden topaz bracelet, லாபிஸ் லசுலி. இது வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் 7 சக்கரா. இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க நிறைய பேர், அதனால இதுக்கு இது பண்ணியிருக்கோம். இது pyrite bracelet, garnet, hematite, golden hematite. இது moonstone bracelet. இது ரோஸ் குவார்ட்ஸ் பிரேஸ்லெட்டில் ரவுண்டு ஸ்கொயர் இருக்குது. இது வந்துட்டு black tourmaline bracelet, carnelian, synthetic coral. இது வந்து டர்க்வைஸ் ஃபெரோசா, எம்ஓபி பிரேஸ்லெட், அது சிப்பியில் வர பிரேஸ்லெட். இது வந்துட்டு sodalite, unakite, carnelian oval, lapis lazuli oval, howlite oval, unakite oval, tiger's eye bracelet 2 size இருக்குது. அப்புறம் amethyst bracelet, peridot, malachite, synthetic bracelet பார்த்தீங்கன்னா ஓவல் இருக்குது, கார்விங் இருக்குது. அது பாருங்க, கார்விங் பம்கின் கார்விங் பண்ணியிருக்கு, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது நேச்சுரல் ஒரே சிந்தட்டிக்ல வருங்க. இது பாருங்க, இது ஆனக்ஸ் மாலை, இது ராஜவர்த்தி மாலை. ராஜவர்த்தி முன்னாடி ஹார்டின் ஷேப் பார்த்தீங்க, அதில் வர மாலை. இது நேச்சுரல் வராது, மற்ற எல்லாமே நேச்சுரல். இது டைகர் ஐ மாலை நேச்சுரல். இது கருங்காலி மாலை. கருங்காலி 4 சைஸ் 3 சைஸ் இருக்குது, 4 mm, 5 mm, 6 mm, 7 mm அந்த மாதிரி இருக்குது. இது சிந்தட்டிக் முத்து மாலை. இது எல்லோ கலர் கோல்டு ஷேட் வருது, நெக்லஸ்ல கீழே வரும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கார்னெட்ல பிரேஸ்லெட் பார்த்தீங்க, கல் பார்த்தீங்க, அதில் வர மாலை. இது ஸ்படிக மாலை. அப்புறம் சிந்தட்டிக் முத்து மாலை, மல்டி கலர், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது லேட்டஸ்ட் ட்ரெண்டு, இப்போதான் புதுசாக இது வந்திருக்கு. இது வந்துட்டு இது ஆனக்ஸ் மாலை. இது வந்துட்டு ஜேடு மாலை. இது டர்க்வாய்ஸ் ஃபெரோசா மாலை. இதில் இருக்கிறது எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன் தான். இது இல்லாமல் என்கிட்ட இது இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாவது பர்டிகுலர் வேற ஏதாவது மாலை வேணும்னு கேட்டிங்கன்னா கீழே ஸ்க்ரோலிங்கில் ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெயில் போட்டுடுங்க, நான் அதை ரிப்ளை பண்ணுவேன். என்கிட்ட இல்லைன்னா அரேஞ்ச் பண்ணி தருவேன். அதுக்கு ஒரு 1 வீக் டைம். இது பாருங்க, முத்தி சிப்பு. இது சிப்பி, முத்து சிப்பில் இப்படி தான் வரும். இதை எடுத்து கட்டன் பாலிஷ் பண்ணி தான் நம்மளுக்கு ஆர்னமெண்ட் பர்பஸ்க்கு வரும். இப்போ முத்துல வந்துட்டு மாலை செய்யறதுல ஓல்டு ட்ரெண்ட் ஆகி இப்போ வந்துட்டு சிப்பியில் இந்த மாதிரி மாலைகள் செஞ்சு கேட்குறாங்க. சிப்பியில் சம்மந்தப்பட்ட டிசைன்ஸ் நம்மள்ட்ட கார்விங் பண்ணி நிறைய இருக்கு. இது பாருங்க, heart in shape flower carving. இது பாருங்க, இது ஷர்ட் பட்டன், ஷர்ட் பட்டன் இது. அதுலேயே ஃப்ளவர் கார்விங்கு. அதுலேயே வந்துட்டு நம்மள்ட்ட முருகன் இருக்கு, ராமர் இருக்கிறாரு, முருகன் இருக்கு, விநாயகர் இருக்கு, ராமர் இருக்கு நம்மள்ட்ட. பாருங்க, இதுவும் பாருங்க, இது எல்லாமே மல்டி கார்விங் அந்த மாதிரி. இது டை கூட அந்த மாதிரி கார்விங் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப் கார்விங் இதெல்லாம் வந்து கட் பண்ணது மக்கள் இதுவும் கேட்குறாங்க. அப்புறம் அமித்திஸ்ட் பார்த்தீங்கன்னா, அமித்திஸ்ட்ல வர விநாயகர் கார்விங் இது. அப்புறம் பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு பிளாக் டூர், இதில் மல்டி டூர்மலின்ல வர கார்விங் இது. நவரத்ன செட் பார்த்தீங்க, அதில் வர கார்விங் இது. நவரத்ன செட்டில் வர கார்விங் இது. செமி ப்ரீசஸ் மிக்சடாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இது வந்துட்டு ஃப்ளோரைட்ல வர கார்விங் டிசைனு. இது ஒரு நெக்லஸ்க்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க பார்ட்டி, அதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் புலிப்பல்லு யானை தந்தம் நம்மள்ட்ட கிடைக்கும். புலிப்பல்லு யானை தந்தம்னா இது ஒரிஜினல் கிடையாது, இது சர்பண்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோனு. அந்த ஸ்டோனில் வர அந்த ஸ்டோன் இந்த ஷேப் இந்த கலரில் இருக்கிறத நம்ம இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சிருக்கோம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நிறைய பேர் கேட்குறாங்க.
Hello welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற இந்த ராசி கற்கள் மோதிரத்தில் போகிற ராசி கற்கள் தயார் பண்ணி கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நவரத்ன மாலை, முத்து மாலை, ஸோ இன்னும் நிறைய இந்த ராசிக்காக நீங்கள் செய்கிற விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சார்கிட்ட பேசலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஹலோ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா சூப்பராக இருக்கும் sir. First of all sir, இன்னைக்கு வந்து ராசி அப்படிங்கிறது எல்லா மக்களும் நம்புறாங்க சார்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நம்பிக்கை.
ஏன்னா எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் அந்த நம்பிக்கை இருக்கு. நிறைய பேர் இந்த மோதிரத்தில் வந்து ராசி கற்கள் யூஸ் பண்ணி போட்டு நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் உங்களை வராங்க சார்? எந்த மாதிரி கால் பண்ணுறாங்க?
என்னை பொறுத்தவரை எனக்கு வந்துட்டு இத்தனை நாள் வரை ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். ஹோல்சேல் அப்படின்னா எனக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாம் முக்கால்வாசி ஜுவல்லர்ஸ் தான்.
சரி ஓகே, சரி ஓகே.
அப்புறம் அஸ்ட்ராலஜர்ஸ் வருவாங்க. அப்புறம் நகைக்கடைக்கு வேலை செய்கிற கோல்டு ஸ்மித் அவங்க தான் வருவாங்க.
ம். சரிங்க.
நகைக்கடை வேலை செய்கிற ஆசாரி பட்டறைகள் அவங்களே தான் வருவாங்க.
ம். ம். சரி, ஓகே.
இப்போ யூடியூப் வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு ரீட்டைல் கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
சரிங்க சார்.
ரீட்டைல் கஸ்டமர்ஸ் வந்ததுக்கப்புறம் நமக்கு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ், புது புது எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொரு கஸ்டமர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப புதுசு புதுசாக கல் கேட்குறாங்க.
ம். சரி, ஓகே.
ஸோ இதுல என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு ஜுவல்ல நகைக்கடையை பொறுத்தவரை கரெக்டாக அந்த ரிங் சைஸ் மட்டும் தான் நமக்கு வித்துக்கிட்டு இருந்தது. அந்த ஓவல் கல், ஸ்கொயர் கல் அப்படி மட்டும் தான் வித்துட்டு இருந்தது.
சரி. ம்.
ரீட்டைல் கஸ்டமர்ஸ் டேரெக்டாக அவங்க வந்து நிறைய இது அவங்க வந்து நிறைய நெட்டில் தேடிட்டு அவங்க புதுசு புதுசாக நமக்கு ஐடியா கொடுத்து புதுசு புதுசாக நம்மள்ட்ட கல் கேட்குறாங்க.
ம். சரி, ஓகே.
நேச்சுரல் ஸ்டோன் சம்மந்தமாக கேட்குறாங்க.
ஓகே.
அதனால நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நிறைய கொடுக்குறோம். இப்போ நம்ம ரெகுலர்ஸ் நம்மள்ட்ட டிஸ்பிளேல இருக்க ஸ்டோன்ஸ் இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறது நிறைய இருக்குது, நம்மள்ட்ட நிறைய இருக்குது.
சரிங்க. நிறைய இருக்கு. சரிங்க சார்.
பஸ் நம்மள்ட்ட ரெடியாக இருக்க கல்லுனா ரெடியாக கொடுத்துருவோம், ஒரு நாள் ரெண்டு நாளாக கொடுத்துருவோம்.
ம்.
கஸ்டமைஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும், ஒரு 1 வீக் தேவைப்படும்.
ம்.
அது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி gemstone சம்மந்தப்பட்ட, நேச்சுரல் ஸ்டோன் சம்மந்தப்பட்ட என்ன டவுட்னாலும் உங்களுக்கு என்ன தேவைனாலும் கீழே ஸ்க்ரோலிங் வர நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நாங்கள் வந்து டீட்டெயில் ஃபுல்லாக அமுச்சு வைப்போம். நம்மள்ட்ட இல்லைன்னா நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு ஒரு 1 வீக்கில் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். நம்ம
சரிங்க சார். சார், இன்னைக்கு வந்து ஆன்மீகம் தாண்டி யார் யாரெல்லாம் இந்த கல் யூஸ் பண்ணுறாங்க சார்?
ஆன்மீகம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறேனே, இப்போ வந்துட்டு ராசி பார்த்து போடுறது ஓல்டு ட்ரெண்டு.
ஓகே.
இப்போ வந்துட்டு இது நேச்சுரல் ஸ்டோன்ஸ் வச்சு நெக்லஸ் போடுறது வந்துட்டு ஒரு ப்ரெஸ்டீஜ் வேல்யூ போயிடுச்சு.
சரிங்க சார். ஓகே.
அதுதான் இப்போ அவங்க தான் நமக்கு மெயின் கஸ்டமர்ஸ். எங்களுக்கெல்லாம் வந்துட்டு எனக்கு Business வந்துட்டு ரன் பண்ணுறதே அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற அந்த கஸ்டமர்ஸ் அவங்களால தான்.
சரிங்க.
அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா astrology பார்த்து நம்ம யாருக்கும் ஸ்டோன் ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது.
சரி, ஓகே. சரி.
நான் ஒரு ஜெமாலஜிஸ்ட். ஆக்சுவலாக நான் ஒரு லேப் வச்சா சைன் பண்ணால் கவர்மெண்ட் அப்ரூவ்டு. ஆனால் நான் வந்துட்டு லேப் வைக்காம டேரெக்டாக Business க்கு வந்துட்டேன்.
ம்.
அதனால நம்ம இந்த Business நம்ம லேப் வைக்கல, நம்ம அது பண்ணுறதில்ல.
சரி, ஓகே.
நமக்கே சர்டிஃபிகேட் ஏதாவது போடணும்னாலும் தேர்ட் பார்ட்டிகிட்ட போய் தான் சர்டிஃபிகேட் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
சரிங்களா? அதனால வந்துட்டு நம்ம ஸ்டோன் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, சர்டிஃபிகேட் பண்ணுறதில்ல, வெளியில தான் பண்ணுறோம் எதுவாக இருந்தாலும்.
அவங்க கேட்குறத நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், கஸ்டமர்ஸ் கேட்டால் சர்டிஃபிகேட் கஸ்டமர் வாங்கிட்டு சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
உங்களுக்கு நம்பிக்கையான astrology யோட கல் பார்த்துட்டு என்ன கல் வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லை கரெக்டாக கொடுத்துருவோம்.
Okay sir. Sir, இப்போ இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மெட்டீரியல் சார் இது?
ஆமாம், எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன்ஸ், இயற்கையாக பூமியிலே கிடைக்கிற கற்கள்.
அப்படியா? அதுக்கு என்ன கற்கள் அது? கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
என்ன கற்கள்னா நவரத்தினம் உபரத்தினம் சொல்லிட்டு ரெண்டு வெரைட்டி இருக்கு. நவரத்தினம்னா அந்த மெயினான 9 கல் இருக்கு, அதான் நவரத்தினம் சொல்றது. உபரத்தினங்கள் அது அந்த 9 கல் இல்லாம மற்ற எல்லா கல்லும் உபரத்தினங்கள் தான்.
உபரத்தனம் தான்.
உபரத்தினம் தான் எல்லா. அதுல உபரத்தினங்களை கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கற்கள் இருக்கு.
சரி, ஓகே.
அதுல கிட்டத்தட்ட நம்மள்ட்ட எப்படி ஒரு 50 வெரைட்டிக்கு மேல கிடைக்கும்.
சரி, ஓகே சார். சார், இது பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே டைமண்ட் தானே இது?
ஆமா, நேச்சுரல் டைமண்ட், அதுக்கு சர்டிஃபிகேட் போட்டு வச்சிருக்கிறோம்.
அப்படிங்களா சார்? இதோட ரேட் என்ன சார் வருது?
டைமண்ட் வந்துட்டு ஸ்டார்டிங் 5,000 3,000 கூட இருக்கு. சின்ன சின்ன பீஸ், அந்த பொடி பீஸ், கடுகு சைஸ்லாம் வந்துன்னா.
டைமண்ட்னா இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை அதிகம்னு சொல்கிறாங்க. ரேட் கம்மியாக சொல்கிறீங்க, அதான் கேட்குறேன் நான்.
ஆமா, கண்டிப்பா அதான் சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3000 5000 தான் வரும்.
அப்படியா?
இது பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபா அந்த மாதிரி வரும். சைஸ் பெருசாக பெருசாக ரேட்டு கூட வரும், ரேட்டு கூட வரும்.
அப்படியா? சைஸ் ரேட் கூட. சரி, ஓகே. சரி, ஓகே சார். ஓகே சார், இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சார், இந்தியா தாண்டி பல நாடுகள் நம்ம தமிழ் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஃபாரின்லேருந்து ஆர்டர் கொடுத்தா நான் அனுப்ப முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் அது வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் அது கேட்குறாங்க, இன்டர்நேஷனல் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சிங்கப்பூர்ல கேட்குறாங்க, அப்போ துபாயில கேட்பாங்க.
சரி, ஓகே.
நம்ம வந்துட்டு அவுட் சைட் இந்தியா இதுவரை நம்ம டெலிவரி ஸ்டார்ட் பண்ணல.
பண்ணல.
Only inside India, pan India courier நம்மள்ட்ட சர்வீஸ் உண்டு.
பண்ணுற ஐடியா இருக்கா?
இல்லை, அதை பற்றி ப்ரொசீஜர் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கவே இல்லை.
சரி, ஓகே.
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க sir.
Out side India courier service நம்மள்ட்ட இல்லை.
இல்லை. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த நகைக்கடைக்காரங்க அவங்களாம் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா பண்ண முடியுமா உங்களால்?
நகைக்கடைக்காரர் தான் எங்கள் மெயின். அவங்க சோறு போடுற தெய்வமே நகைக்கடைக்காரவங்க தான்.
அப்படியா?
அப்படியா?
சரி, ஓகே. ஓகே.
அதான் சொல்கிறேன், இதுவரை எனக்கு சோறு போட்டுட்டு இருந்தது நகைக்கடைக்காரவங்க. இப்போ ரீட்டைல் கஸ்டமர் அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே சார்.
அவ்வளோதான்.
இப்போ இதை எடுத்து ஒரு தொழிலாக பண்ண முடியுமா சார்?
எப்படிங்க?
உங்ககிட்ட இந்த மாதிரி ஹோல்சேலாக வாங்கிட்டு போய் இந்த மாதிரி கற்களை பிஸ்னஸாக பண்ணலாமா?
தாராளமாக. அதான் சொல்கிறேன். அப்போ நகைக்கடைக்கார Business டு Business தானே நான் சொல்கிறது.
ஓகே.
நகைக்கடைக்காரங்கள அவங்க ஒரு Business மேன், நான் ஒரு Business மேன்.
ம்.
இதுவரை நான் பண்ணிட்டு இருந்தது B2B தான், Business டு Business தான்.
Business தான்.
இப்போ ரீட்டைல் கஸ்டமர்ஸுங்க அது வந்துட்டு வேற பார்ட்டு. நகைக்கடைக்கு வர கஸ்டமர்ஸ் இப்போ டேரெக்டாக நம்மள்ட்ட வராங்க.
சரி, ஓகே.
ஸோ அவங்களுக்கு 100 பேர் வந்தாங்கன்னா அதில் ஒரு 4 பேர் நம்மள்ட்ட வராங்க.
வராங்க. இப்போ இந்த Business டு Business சொன்னீங்களே, இப்போ நகைக்கடை இல்லாமல் வேறு எங்கெல்லாம் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க சார்?
ஆமாம், அதான் நான் முன்னாடி சொன்ன அஸ்ட்ராலஜர் வருவாங்க, நகைக்கடைக்காரவங்க வருவாங்க.
ம்.
அப்போ நகைக்கடைக்கு வேலை செய்யற கோல்டு ஸ்மித் வருவாங்க. இப்போ அந்த லோக்கலில் சின்ன சின்ன ஊர்களில் இருக்கிற கல் வியாபாரிகள் இருக்காங்க. இப்போ அவங்களாம் கூட நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு நம்ம கல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு கல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. சரிங்க சார். உங்கள்ட்ட என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் கற்கள் இருக்கு?
ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல்க் பர்ச்சேஸ், நம்ம மீடியேட்டர் எதுவும் இல்லாமல் டேரெக்டாக மேனுஃபேக்சர்கிட்ட போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அதனால வேற எந்த கடையிலையும் கிடைக்காதோ நம்மள்ட்ட அந்த ஓரளவு ஒரு நல்ல ரீசனபிளாக கிடைக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே.
நம்ம டேரக்ட் மேனுஃபேக்சர் வாங்கினா நல்லா, அது பல்காக தான், கொஞ்சமாக வாங்க மாட்டோம். பல்காக வாங்க நம்மள நல்ல ரீசனபிளாக உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, ஓகே.
தாராளமாக நீங்கள் ரேட் வெளில கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
மினிமம் ஒரு அமௌண்ட் அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்களேன்.
இல்லை, அப்படி ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ், நவரத்னத்தில் வர ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ் போயிட்டீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 500.
ஓகே.
எமரால்டுலாம் போயிட்டீங்கன்னா 1000 ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே.
அப்புறம் உபரத்னங்கள் போயிட்டீங்கன்னா அதில் வந்து 100 ருபீஸ் ஸ்டார்ட் ஆயிரும்.
சரி, ஓகே.
அதில் வந்துட்டு இதுதான் இல்லை, ஜெம் ஸ்டோன்ஸை பொறுத்தவரை ஸ்டார்டிங்கும் கிடையாது, எண்டும் கிடையாது.
அப்படியா?
எமரால்டு வந்துட்டு நான் 300 ரூபாய்க்கு இருக்கேன்ட்ட, என்கிட்ட கேரட் 10,000க்கு இருக்குது, 10,000க்கு இருக்குது.
ம். 10,000க்கு இருக்கு. சரி.
அதே சைஸு 300 ரூபாய் இருக்கும், அதே சைஸில் 10,000க்கு இருக்குது.
சரி, ஓகே.
குவாலிட்டி டிஃப்ரென்ஸ்.
சரிங்க சார். சரி, இப்போ
ஆனால் எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன்ஸ் தான். அது மெயினான விஷயம்.
ம் ம்.
300 ரூபானா நேச்சுரல் இல்லை, 10,000 நேச்சுரலா அப்படி கிடையாது. எல்லாமே நேச்சுரல், எல்லாமே certificate price.
Okay sir. Sir, இப்போ வந்து ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோல்சேலாக எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இல்லை எனக்கு வந்து ஒரே ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா என்ன?
இல்லை, எல்லாருக்கும் நம்மள்ட்ட ஒரே ரேட்டு தான்.
இல்லை, ரேட்டு கேட்கல நான். எப்படி ஆர்டர் பண்ணுறது? டேரெக்டாக வரணுமா?
டேரெக்டாக ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த என்ன வேணும்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணி கேளுங்க.
ம்.
நான் உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அனுப்பிச்சி வைப்பேன்.
சரி, ஓகே.
டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைப்பேன். அதில் கல் செலெக்ஷன் பண்ணிட்டு இந்த கல் வேணும் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் சொல்லுவேன். கூகுள் பே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணிடுவேன்.
அதுக்கப்புறம்
கொரியர் பண்ணுறப்ப சர்டிஃபிகேட் காஸ்ட்டும் கொரியர் சார்ஜ் கஸ்டமர் சேர்ந்தது.
சரி.
ஏன்னா எல்லாருமே சர்டிஃபிகேட் கேட்க மாட்டாங்க, 104 பேர் தான் கேட்பாங்க.
ஓகே, ஓகே. ம் ம்.
அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் நம்ம சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்கறதில்ல. சர்டிஃபிகேட் காஸ்ட்டு சாலிடாக ஒரு இப்போ ஸ்டார்டிங் 200 ரூபா, பீஸுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்.
சரிங்க சார். ம்.
கொரியர் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 70 ருபீஸ், 70 ருபீஸ் ப்ளஸ் தான் வரும்.
ம் ம்.
ஸோ அது உங்கள் கஸ்டமர் சேர்ந்தது தான்.
ஓகே சார்.
ஏன்னா நம்ம ரேட் ரொம்ப ரீசனபிளாக கொடுக்கறதுனால சர்டிஃபிகேட் காஸ்ட், அந்த கொரியர் காஸ்ட் நம்மளால் பேர் பண்ண முடியல.
சரிங்க சார். ஓகே, ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Okay, thank you.
Thank you.